நந்தவனத்திலோர் ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்பதற்கேற்பத்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் ஜெயலலிதா செயல்பட்டார் என அப்போது கூட்டணியில் இருந்த பாமக ராமதாஸ் தங்கள் கூட்டணியின் யோகியதையை விவரிக்கிறார். மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடித்த காரணத்திற்காக சிறை சென்றதற்கு பிறகும் ஜெயலலிதா நடவடிக்கையில் சிறிதும் மாற்றமில்லை என குறிப்பிடுகிறார் ராமதாஸ். அதற்கு உதாரணமாக வாஜ்பாய் அரசை ஜெயலலிதா கவிழ்த்த கதையை விளக்குகிறார். ஜெயலலிதாவுக்கு எப்போதுமே ஆசைகள் இருக்கும். அவை யதார்த்தமான ஆசையாக இருக்காது, நிறைவேற சாத்தியங்கள் உள்ள ஆசைகளாக இருக்காது. இவைகளை புரிந்து கொள்ளும் அறிவும் பொறுமையும் ஜெயலலிதாவுக்கு இல்லை என்பதை அந்த காலகட்டத்தில் கூட்டணியில் இருந்தபோது உணர்ந்து கொண்டேன் என அந்த புத்தகத்தில் ராமதாஸ் விவரிக்கிறார். தற்போது சாத்தியமே இல்லாத ஆசைகளோடு அதிமுக அணியில் அவர் சேர்ந்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதாவுக்கு இருந்த ஆசைகள் இரண்டே இரண்டு தானாம். ஒன்று, அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் திரும்ப பெற வேண்டும், திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும். இந்த இரண்டு ஆசைகளும் நிறைவேறாத காரணத்தால் வாஜ்பாய் அரசுக்கு அவர் அளித்து வந்த ஆதரவை ஓராண்டிலேயே திரும்பப் பெறுகிறேன் என்று கூறி ஆட்சி கலைவதற்கு முழுமுதற் காரணமாக இருந்தார். இந்த கதையை சொல்லும் ராமதாஸ் வாஜ்பாய் அமைச்சரவையில் அதிமுகவுக்கு ஜெயலலிதா கேட்டு வாங்கிய இலாக்காக்கள் பற்றியும் குறிப்பிடுகிறார். தம்பித்துறைக்கு சட்டத்துறையையும், ஆர் கே குமாருக்கு வருமான வரித்துறையை உள்ளடக்கிய நிதித்துறையையும், கடம்பூர் ஜனார்த்தனனுக்கு சிபிஐ இயக்கும் பணியாளர் நலத்துறையையும் கேட்டு வாங்கியதிலிருந்தே ஜெயலலிதாவின் யோக்கியதையை எளிதில் உணரலாம் என ராமதாஸ் கூறுகிறார். இப்படி இலாக்காக்களை வாங்கும் பொழுது கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தன்னிடமோ மற்ற தோழமை கட்சி தலைவர்களிடமோ விவாதிக்காமல் ஜெயலலிதா தன்னிச்சையாக முடிவெடுத்தார். அதைவிட கொடுமை என்னவெனில், அதிமுக பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி ஜெயலலிதா என்னையும் சரமாரியாக திட்டினார் என பெருந்தன்மையுடன் உண்மையை ஒத்துக்கொள்ளுகிறார் ராமதாஸ். இனிமேல் தன்னை மதிக்காத அதிமுகவுடன் கூட்டணி சேரக்கூடாது என முடிவில் இருந்ததாக சொல்லும் ராமதாஸ் அடுத்தடுத்து ஜெயலலிதாவுடன் கூட்டணி வைத்து மண்ணை கவ்வியதையும் நமக்கு நினைவுபடுத்தி சொல்லுகிறார். பேராசை கொண்ட ஜெயலலிதா தனக்கு வேண்டியதை சாதித்துக் கொள்ள எப்படிப்பட்டவர்களை அதிமுகவில் வளர்த்து விட்டார் என ராமதாஸ் தனது சொந்த அனுபவத்திலிருந்து குறிப்பிடுவதை அடுத்து பார்க்கலாம்.
வழக்கமாக அரசியல் கட்சிகளில் கொள்கை பிடிப்பு கொண்ட தொண்டர்களுக்கு பதவி வழங்கப்படும். ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை ஜெயலலிதா பதவி ஏற்றது முதல் வன்முறை, கலவரம், அடிதடி, தாக்குதல் போன்ற செயல்களில் ஈடுபடுவோருக்கு மட்டும்தான் பதவிகள் வழங்குவார் என தன்னோடு அடிதடி, கலவரம், தாக்குதல் என எல்லா வன்முறை செயல்களிலும் ஈடுபட்டு தற்போது சட்டத்துறை அமைச்சராக இருக்கும் சி வி சண்முகத்தை நினைத்து எழுதியிருக்கிறார் ராமதாஸ். அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லைதான். ஆனால் ஜெயலலிதா செய்த தவறுக்கு தண்டனை நின்று கொன்றுவிட்டது என்று ராமதாஸ் அந்த புத்தகத்தில் குறிப்பிடுகிறார். ஆசைப்படுவது தவறல்ல, பேராசைப்படுவதுதான் மாபெரும் தவறு என்று ஜெயலலிதாவுக்கு மட்டுமல்ல, தற்போது அம்மாவின் ஆட்சி என்று சொல்லிக்கொள்ளும் எடப்பாடி ஓ பி எஸ் இணையருக்கும் அறிவுரை வழங்குகிறார் ராமதாஸ். அந்த அறிவுரையை அவர்கள் கேட்பதற்கு ஏதுவாக அவர்கள் பக்கமும் ராமதாஸ் போய் சேர்ந்து விட்டார். ஆனால் தற்போது எடப்பாடியும் ஓபிஎஸும் ஆசைப்பட்டார்களா பேராசைப்பட்டார்களா என்பதை பற்றி பின்னொரு நாளில் ராமதாஸ் இன்னொரு புத்தகம் எழுதினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.